அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் 24-11-2025. மேஷம். உறவினர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ரிஷபம். எதிலும் அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. செலவுகள் அதிகரிக்கும். இறை வழிபாட்டில் கவனம் செலுத்துங்கள். மிதுனம். நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் நற்செய்திகள் கிடைக்கும். எதிர்பார்த்த பணவரவு உண்டாகும். உறவினர்கள் உதவுவார்கள். கடகம். குடும்பத்தில் இருந்த வருத்தங்கள் நீங்கும். உறவுகள் மூலம் நன்மைகள் நடைபெறும். உற்சாகமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். சிம்மம். அரசு காரியங்கள் அனுகூலமாகும். எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை அவசியம். கன்னி. புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பணவரவும் உண்டு. துலாம். செயல்கள் அனுகூலமாகும். அலர்ஜி, அஜீரணம் ஏற்படலாம் என்பதால் உணவு விஷயங்களில் அக்கறை தேவை. விருச்சிகம். செலவுகள் அதிகரிக்கும். குடும்பத்தினரின் ஆரோக்கியத்தில் அக்கறை அவசியம். உறவினர்கள் வகையில் சிறு பிரச்சனை தோன்றி மறையும். தனுசு. குடும்பத்தில் இருந்த வருத்தங்கள் நீங்கி அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். பணவரவு காணப்பட்டாலும் செலவுகளும் அதிகரிக்கும். மகரம். பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தினர் அனுசரணையாக இருப்பார்கள். மகிழ்ச்சி தரும் தகவல்கள் வந்து சேரும். கும்பம். குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றும் பொருட்டு சிறு அலைச்சல் ஏற்படும். பேச்சில் பொறுமை தேவை. பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டு. மீனம். முயற்சிகளில் பொறுமையும் நிதானமும் தேவை. வழக்கமான பணிகளிலும் கூடுதல் கவனம் அவசியம். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.